சென்னையில் இன்று நடைபெறும் கிரிக்கெட் வாரிய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ipl முன்னாள் தலைவர் lalith modi குறித்து முக்கிய முடிவு எடுக்கப்படுகிறது. கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை lalith modi ipl தலைவர் பதவி வகித்தார். அவர் அப்போது இருந்தபோது பல்வேறு நிதி முறைகேடுகளில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய கிரிக்கெட் வாரியம் சார்பில் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. கைது நடவடிக்கைக்கு பயந்த lalith modi England க்கு சென்று அங்கேயே தங்கியிருக்கிறார். முறைகேடுகள் குறித்து அருண்ஜேட்லி தலைமையிலான ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணை நடத்தியது. அந்த குழுவின் அறிக்கை குறித்து இன்று நடைபெறும் கிரிக்கெட் வாரிய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. கூட்டத்திற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இந்த கூட்டம் இன்று பிற்பகல் 2 மணிக்கு சென்னையில் நடைபெறுகிறது. கூட்டத்திற்கு என். ஸ்ரீனிவாசன் தலைமை தாங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. எந்தவித கிரிக்கெட் நிகழ்ச்சியிலும் lalith modi பங்கேற்க முடியாதபடி அவருக்கு ஆயுட்கால தடை விதிக்கும் வகையிலான முடிவு அந்த கூட்டத்தில் எடுக்கப்படும் என கூறப்படுகிறது.